எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
மண்டைதீவில் தலையாட்டிகளை வைத்து இலங்கை இராணுவம் செய்த அட்டகாசங்கள், முப்பத்தி ஐந்து வருட உண்மைகள். தமிழர் பகுதியில் உள்ள ஆலயம் ஒன்றில் லட்சம் ரூபாய்க்கு ஏலம் போன மாம்பழம். தேடி தேடி வேட்டையாடும் அனுர அரசு, கடும் அச்சத்தில் விகாரைகளில் பதங்கும் அரசியல்வாதிகள். புலமை பரீட்சையில் பரீட்சையில் முதலிடம் பெற்ற யாழ்ப்பாணம். வரலாற்று சிறப்புமிக்க யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை துர்க்கை அம்மனுக்கு இன்று தேர் உற்சவம்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
மண்டதீவு, மண்கும்பான், அல்லைப்பிட்டி போன்ற பகுதிகளில் தலையாட்டிகளை கொண்டு வந்து இலங்கை இராணுவத்தினர் அட்டகாசங்களை மேற்கொண்டு பலரை கைது செய்தது மட்டுமல்லாது பலரை பின்னர் சந்தேகத்தின் பேரிலும் கொன்றுள்ளதாக வேலணை பிரதேச சபையின் உறுப்பினர் பிரகலாதன் தெரிவித்துள்ளார். இவ்வாறு காணாமல் ஆக்கப்பட்டவர்கள், கொல்லப்பட்டவர்கள், கிணறுகளில் போடப்பட்டவர்கள் என்பதுதான் தீவக மக்கள் அனைவருக்கும் அறிந்த உண்மை. எனவே தற்காலத்தில் ஆயுத குழுக்கள் மௌனிக்கப்பட்டுள்ள நிலையில் தமக்கான நீதியை மக்கள் கோருகிறார் என்று குறிப்பிட்டுள்ளார். வவுனியா உக்குளாங்குளம் ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயத்தில் வருடாந்த மகோற்சவ திருவிழாவின் போது மாம்பழம் ஒன்று இரண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு ஏலத்தில் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. உக்குளாங்குளம் ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயத்தில் மகோற்சவ உற்சவத்தில் ஆறாம் நாள் மாம்பழ திருவிழாவான நேற்று மாலை இடம்பெற்றது. இதன்போது விநாயகருக்கு படைக்கப்பட்ட மாம்பழம் ஒன்று கோவில் வளர்ச்சி நிதிக்காக ஏலத்தில் விடப்பட்டது. பலத்த போட்டிக்கு மத்தியில் இரண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு குறித்த மாம்பழம் ஏலத்தில் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. அந்த மாம்பழத்தை வவுனியா உக்குளாங்குளம் பகுதியில் வசிக்கும் சிந்துயா உபாரிஸ் ஜெகதீஸ்வரன் என்பவரும் இரண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் செலுத்தி ஏல விற்பனையில் கொள்வரவு செய்துள்ளார். இதேவேளை கடந்த வருடமும் வவுனியா உக்குளாங்குளம் பகுதியில் வசிக்கும் சிந்துயா உபாரிஸ் ஜெகதீஸ்வரன் என்பவரே இரண்டு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய் செலுத்தி ஏல விற்பனையில் மாம்பழத்தை கொள்வரவு செய்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் பாதாள உலக குழுக்களின் அட்டகாசத்தை அடக்கும் தீவிர முயற்சியில் சமகால அனுர அரசாங்கம் முழுமூச்சாக செயற்பட்டு வருகிறது. அதற்கமைய அண்மையில் இந்தோனேஷியாவில் தலைமறைவாக இருந்த முக்கிய தலைவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். மேலும் பல தலைவர்கள் கைது செய்யும் ரகசிய நடவடிக்கைகளை வெளிநாடுகளில் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அவர்களின் கைதினை அடுத்து தென்னிலங்கையில் அரசியலில் பெரும் பரபரப்பு நிலை ஏற்பட்டதுடன் அடுத்தது யார் கைது செய்யப்படுவார்கள் என்ற எதிர்பார்ப்பு வலுப்பெற்றுள்ளது. கைது செய்யப்பட்ட பாதாள உலக தலைவர்கள் தமக்கு நெருக்கமான அரசியல் தலைவர்களை காட்டிக் கொடுத்து வருவதாக போலீஸ் விசாரணை பிரிவினர் தெரிவித்துள்ளனர். இவ்வாறான நிலையில் கடந்த ஆட்சியின் போது சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபட்டவர்கள் அச்ச நிலையில் உள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நந்தன பத்மகுமார் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்த அரசியல்வாதிகள் மிகவும் பயப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஜீலம்பிட்டிய அமர மற்றும் வம்பாட்டா போன்ற பல குற்றவாளிகள் அரசியல்வாதிகளால் பராமரிக்கப்பட்டார்கள். எனவே இப்போது அரசாங்கம் தலையிட்டு நாட்டில் செயற்படும் பாதாள உலகத்தை அடக்குவதற்கான நடவடிக்கைகளையும் தொடங்கியுள்ளது. வெளிநாடுகளில் வாழ்ந்த பாதாள உலக குழுக்கள் கண்டுபிடிக்கப்பட்டு வேட்டையாடப்பட்டு இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளார்கள். கைதான பாதாள உலக குழு உறுப்பினர்கள் தற்போது நிறைய விடயங்களை வெளிப்படுத்த தொடங்கியுள்ளார்கள். இதனால் சிலர் கோவில்களுக்கும் விகாரிகளுக்கும் செல்ல ஆரம்பித்துள்ளார்கள். இன்று அரசியல்வாதிகள் மிகவும் பயப்படுகிறார்கள் என்று அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். களுத்துறையில் நேற்று ஊடகங்களுக்கு பதிலளிக்கும் போதே நாடாளுமன்ற உறுப்பினர் இவ்வாறு குறிப்பிட்டமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தரம் ஐந்து புலமை பரீட்சை பரீட்சை முடிவுகளின்படி தமிழ் மொழியில் யாழ்ப்பாண மாவட்டத்தைச் சேர்ந்த மாணவர் ஒருவர் நூற்றி தொன்னூற்றி நான்கு என்ற அதிகபட்ச மதிப்பெண்ணை பெற்றுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் A K S Indika Kumari தெரிவித்துள்ளார். இன்று காலை நடைபெற்ற சிறப்பு ஊடகவியலாளர் சந்திப்பின் போது பரீட்சை ஆணையாளர் நாயகம் இதனை குறிப்பிட்டுள்ளார். அந்த வகையில் யாழ் இந்து ஆரம்ப பாடசாலை மாணவன் ஆனந்த சோதி லக்ஷயன் அகில இலங்கை ரீதியில் தமிழ் மொழி மூலமாக முதலிடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார். இந்நிலையில் சிங்கள மொழி மூலம் அதிக புள்ளிகளை பெற்ற மாணவர் காலி மாவட்டத்தைச் சேர்ந்தவர் என்றும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்ததோடு அந்த மாணவன் நூற்று தொன்னூற்றி எட்டு மதிப்பெண்களை பெற்றுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தரம் ஐந்து புலமை பரீட்சை பரீட்சைகள் நேற்றிரவு இணையத்தில் வெளியிடப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தரம் ஐந்து புலமை பரீட்சை பரீட்சை ஆகஸ்ட் பத்தாம் தேதி நாடு முழுவதும் இரண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஏழு மையங்களில் நடைபெற்றதுடன் மொத்தம் மூன்று லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரத்தி ஐம்பத்தி ஒரு பரீட்சார்த்திகள் பரீட்சைக்கு தோற்றியமை குறிப்பிடத்தக்கது. பஞ்சகோபுரங்களை கொண்ட யாழ் தெல்லிப்பளை துர்க்கையம்மன் ஆலயத்தில் வருடாந்த மகோற்சவ பெருவிழா இன்று இடம்பெற்றுள்ளது. அம்பாளுக்கு விசேட அபிஷேகங்கள் ஆதாரைகள் நடைபெற்று வசந்த மண்டபத்தில் விநாயக பெருமான், துர்க்கையம்மன், முருகப்பெருமான் ஆகியோருக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. பன்னிரண்டு நாட்களை கொண்ட இவ்வாலயம் மகோற்சவத்தில் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமான மகோற்சவத்தில் பத்து நாட்கள் சிறப்பான திருவிழாக்கள் தினமும் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் பதினோராவது நாளாக இன்று ரத உற்சவமும் நாளை பன்னிரெண்டாவது நாளாக திருவிழாவாக தீர்த்த உற்சவமும் சிறப்பாக நடைபெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மண்டைதீவில் தலையாட்டிகளை வைத்து இலங்கை இராணுவம் செய்த அட்டகாசங்கள், முப்பத்தி ஐந்து வருட உண்மைகள். தமிழர் பகுதியில் உள்ள ஆலயம் ஒன்றில் லட்சம் ரூபாய்க்கு ஏலம் போன மாம்பழம். தேடி தேடி வேட்டையாடும் அனுர அரசு, கடும் அச்சத்தில் விகாரைகளில் பதங்கும் அரசியல்வாதிகள். புலமை பரீட்சையில் பரீட்சையில் முதலிடம் பெற்ற யாழ்ப்பாணம். வரலாற்று சிறப்புமிக்க யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை துர்க்கை அம்மனுக்கு இன்று தேர் உற்சவம்.